சமூக நலத்துறை மற்றும் மகளிர் உரிமைத்துறையில் வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா 4 கேட்டகரியில் வேக்கண்ட் வெளியிட்டிருக்காங்க. இந்த பணிகள் வந்து முற்றிலும் தற்காலிகமானது, அதாவது கான்ட்ராக்ட் பேசிஸ்ன்னு எடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. இதில் எந்தெந்த போஸ்ட்டுக்கு எத்தனை வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சீனியர் கன்சல்டண்ட்டுக்கு ஒரு வேக்கண்ட் இருக்குது. இதுக்கு வந்து பர் மந்த்து சேலரி பார்த்திங்கன்னா 1,25,000 சொல்லியிருக்காங்க. அடுத்து கன்சல்டன்ட்க்கு வந்து 2 வேக்கண்ட் இருக்குது. இதுக்கு 75,000 ரூபாய் பர் மந்த்துக்கு சொல்லியிருக்காங்க. மூணாவதாக பிஎம் அசிஸ்டண்ட்க்கு 2 வேக்கண்ட் இருக்குது. இதுக்கு மாதம் 30,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. கடைசியாக டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு 2 வேக்கண்ட் இருக்குது. இதுக்கும் 15,000 சொல்லியிருக்காங்க. மொத்தம் 7 வேக்கண்ட்டு வெளியிட்டிருக்காங்க. ஒவ்வொரு பணிக்கும் என்ன கல்வி தகுதி இருக்கணும், வயது வரம்பு எவ்வளோ, முன்னுரிமை வந்து யார் யாருக்கு கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியாக என்னென்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்ட்டு டீட்டெயில்டாக நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க. அஃபிஷியல் வெப்சைட்டில் ஃபுல் டீட்டெயில்ஸ் இருக்குது. தகுதியும் விருப்பம் இருக்கவங்க நோட்டிஃபிகேஷனை ரீட் அவுட் பண்ணிட்டு அப்ளை பண்ணுங்கள். இதுக்கு அப்ளை பண்ணுற லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 4ஆம் தேதி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இங்கே கொடுத்துருக்க வெப்சைட்டில் தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அப்ளை பண்ணவங்கள ஷார்ட் லிஸ்ட் பண்ணிவிட்டு அவங்கள தான் வந்து இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.